கலாம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.
புதுக்கோட்டை அருகே எட்டாம் வகுப்பு மாணவி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கானது புதுக்கோட்டை மகிளா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தற்போது இந்த வழக்கு தொடர்பாக மகிளா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், குற்றவாளிக்கு என்ன தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தெத்துவாசல்பட்டியைச் சேர்ந்த கணேஷ்குமார் ரூபா தம்பதியின் மகள் எட்டு வயது மகள். இவர் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தனது வீட்டு வாசலில் வந்து விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவரது எதிர் வீட்டில் வசிக்கும் ராஜேந்திரன் என்ற அறுபத்தி ரெண்டு வயது முதியவர் அந்த சிறுமியை வந்து அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த பெண்ணின் அந்த சிறுமியின் தாயார் வந்து புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்ததின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ராஜேந்திரனை கைது செய்தனர். இந்த வழக்கு புதுக்கோட்டை மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. வழக்கை விசாரணை செய்த நீதிபதி கனகராஜ் இன்று அதாவது ராஜேந்திரன் குற்றவாளி ராஜேந்திரனுக்கு ஆயுள் தண்டனையும் ஒரு பிரிவின் கீழ் ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கிறார். மேலும் வந்து இந்த பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு தமிழக அரசு சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நீதிபதி கனகராஜ் உத்தரவிட்டுள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
கலாம் கனவுகள் நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக ரொட்டேரியன் கே சீனிவாசன் சிறப்பிக்கிறார்.